இனிமே நமக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிச்சாச்சு. பல வகையான யோகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிடைக்கக்கூடிய ராசியில முக்கியமான ராசி ரிஷபராசி. மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். குழப்பமான காரியங்களில் கூட தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் அதில் கடுமையான போராட்டம், மன உளைச்சல், எந்த ஒரு விஷயத்தையும் சரியானபடி நாம் உழைக்கிறோம்னா அதுக்கேற்ற விடை இல்லை. இனிமே நமக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிச்சாச்சு. பல வகையான யோகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிடைக்கக்கூடிய ராசியில முக்கியமான ராசி ரிஷபராசி. முதல் விஷயம், சுபகாரிய தடைகள் அனைத்துமே விலகும். வீடு, மண், மனை, வாகன அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறது. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை வந்து ரொம்ப பயப்படுறாங்க. குரு பகவான் சித்திரை மாசத்துல ராசிக்கு வரும்போது ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த கேது, அது இந்த தோஷங்கள், அது எல்லாம் அடிபட்டு போயிடும். கவலையே பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். இந்த சின்ன சின்ன இந்த காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம், இது மாதிரியான பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு வரலாம். அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பொதுவா இந்த வருஷத்தை பொறுத்தவரை குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். சேமிக்கும் பழக்கம் அதிகரிக்கும். கொஞ்சம் பணம் சேமிக்க முடியும். கடன் எல்லாம் நிவர்த்தி ஆகும். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். குழப்பமான காரியங்கள்ல கூட தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் அலங்காரம் செய்கிறார். தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை இருக்கும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். ஆனா தொழில் விரிவாக்கம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்க கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். பல வகையான நன்மைகள் விளையும். அது மாதிரி உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும். உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் மேலிடத்துடன் இருந்து வந்த உரசல்கள் எல்லாமே விலகும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் சில பேருக்கு உண்டாகலாம். தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் அது எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு சில சூழல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும்.
உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்து மருத்துவ செலவுகளும் குறையும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் குறையும். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. உறவுகள் சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு இந்த வருடத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். குழப்பங்கள் அனைத்தும் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நிறைவான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு PERUNGULAM RAMAKRISHNAN. இணைந்திருங்கள் I Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம்.